காலை வணக்கம் செல்லக்குட்டிகளே. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? காலையில் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? சேமியா கிச்சடி சாப்பிட்டீங்களா? எங்கே சாப்பிட்டீங்க? காலை உணவில் சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? சரி, அதே சந்தோஷத்தோட ஒரு பாட்டு பாடிடலாமா? புதுசாக ஒரு பாட்டு பாடிடலாமா? நான் பாடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் பாடுங்க. ஓகே? டம்மு டம்மு டும்மு டும்மு டமரம் போடுங்க, கும்மாளமாய் கொண்டாடுவோம் ஆடி பாடுங்க. முயல் அண்ணே முயல் அண்ணே எங்க போறீங்க? மூணு ராட்டனம் ஏறி தான் சுத்த போறீங்க. யானை அண்ணே யானை அண்ணே எங்க போறீங்க? மேலதாளம் முழங்குறத கேட்க போறீங்க. கரடி அண்ணே கரடி அண்ணே எங்க போறீங்க? கரகாட்டம் ஒயிலாட்டம் ஆட போறீங்க. மயிலக்கா மயிலக்கா எங்க போறீங்க? மழை மேகம் கூடிடுச்சு ஆட போறீங்க. குயிலக்கா குயிலக்கா எங்க போறீங்க? குக்கு என கூவி பாட போறீங்க. டம்மு டம்மு டும்மு டும்மு டமரம் போடுங்க, கும்மாளமாய் கொண்டாடுவோம் ஆடி பாடுங்க.